ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to crazy annan thangachi channel, my life as a teacher. இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அடப்பிரதமனுங்க. அதாவது என்னோட ஸ்டைலில் நான் எப்படி அடப்பிரதமன் பண்ணுவேன்ட்டுன்னு. நேற்று கார்த்திகை தீபத்துக்கு சாமிக்கு நான் அந்த அடப்பிரதமன் பிரசாதமாக வச்சுருந்தேங்க. ரொம்ப சிம்பிள். நம்மளோட வேலை வந்து இதில் ரொம்ப ஜாஸ்தி எதுவுமே இருக்காதுங்கங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சிறுபருப்பு எடுத்திருந்தேங்க. அந்த நூற்றி ஐம்பது கிராம் சிறுபருப்பை வந்து நல்லா ஒரு நல்ல அடி கனமான கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கடாய் சூடான உடனே இந்த சிறுபருப்பை எடுத்து ஃபஸ்ட்டு நல்லாவே ப்ரௌனாக வறுத்துடணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒரு வேளை மீந்தா கூட பாயசம் வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. அண்ட் then நல்ல ஒரு லைட் ப்ரௌன் வந்த உடனே நம்மளுக்கு அந்த அரோமா ஸ்மெல் வருங்க. அப்போது நம்ம ஒரு ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நான் ஆக்சுவலாக ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருந்தேன். பட் நடு நடுவுலையும் நான் வந்து கொஞ்சம் சுட தண்ணி ஆட் பண்ணிகிட்டே இருந்தேங்க. ஏன்னா இந்த சிறுபருப்பு நல்லா வெந்து வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணி வந்து கொஞ்சம் சுண்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் ஒன் லிட்டர் தண்ணியும் ஊற்றி நடு நடுவில் கொஞ்சம் என்ன செஞ்சேன்னா தண்ணி சூடு பண்ணி ஊற்றிட்டே இருந்தேன், அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. ஸோ நம்மளுக்கு அந்த பாயாசம் கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஸோ இப்போ நல்லா வந்து பருப்பு வெந்துருச்சுங்க. நான் வந்து இந்த பாலாடை இப்போ கடைகள் எல்லாருமே விக் விற்கிறாங்க இந்த ப்ரொவிஷ்னல் ஸ்டோர்ஸ்லலாம். ஸோ வந்து அந்த பாலாடை, அந்த அரிசி பாலாடை ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அந்த வாஷ் பண்ணி எடுத்ததை வந்து நான் இந்த சிறுபருப்போட சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு சிறுபருப்பு நல்லா வெந்துடணுங்க, நல்லா மலர்ந்துடணும். அதுக்கப்புறமா தான் இந்த பாலாடையை சேர்க்கணுங்க. இப்போது இந்த பாலாடை சிறுபருப்பு நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். அண்ட் அண்ட் then அந்த பாலாடையும் கொஞ்சம் வேகணுங்க. நான் ஆக்சுவலாக இந்த டைமில் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது திக்காகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்கங்க. தண்ணியோட கன்சிஸ்டன்சி, பாயாசம் எப்படி இருந்தால் நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. மீன் டைம் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, பக்கத்தில் ஒரு குண்டானில் வந்து வெல்லம் முக்கால் கிலோ வெல்லம் எடுத்திருந்தேங்க. அதாவது வந்து நூற்றி ஐம்பது கிராம் சிறுபருப்பு, இரநூறு கிராம் பாலாடை. நான் வந்து அதுக்கு முக்கால் கிலோ வெல்லம் எடுத்திருந்தேங்க. வெல்லம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வண்டு இருக்கும், மண் இருக்கும். அதுன்றதுனால நான் அதை வந்து என்ன செஞ்சேன், கொஞ்சம் நல்லா நச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாகு காசிட்டு இருந்தேங்க. அதாவது கரைஞ்சா போதும், நம்ம ஃபில்டர் பண்ணி அந்த பாயசத்தில் ஆட் பண்ணுறதுக்காக. அண்ட் then mean time வந்து என் பசங்க வந்து எனக்கு ரொம்ப நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்கங்க. ஏன்னா நான் இது ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு ஆரம்பித்தேன். நான் கிச்சனில் இந்த பிரசாதம் செய்கிற வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க தான் அந்த விளக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. ஸோ இப்போ வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நான் வந்து இந்த பாயாசத்தோட ஆட் பண்ணிடுறேன். அதாவது வந்து சிறுபருப்பு நல்லா கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. பாலாடை நல்லா அழகாக நெத்தலாக வந்து பாயாசத்தில் இருந்துச்சு. இப்போது வெல்லம் பாகு சேர்த்த உடனே வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் கொதிக்கிட்டோங்க. ஏன்னா நம்ம இப்போ இந்த வெல்லம் தண்ணி ஆட் பண்ணும் போதும் நம்மளுக்கு வந்து அந்த இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும், பட் வந்துடும் நல்லா கொஞ்சம். ஏன்னா சிறுபருப்புன்றதால கொஞ்சம் ஆற ஆற நம்மளுக்கு திக்னஸ் வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதில் கொஞ்சம் பொருளை வந்து நம்ம வறுத்து போட போகிறோங்க. அப்போ வறுத்து போட்டோன்னா இந்த பாயசத்துக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் கொஞ்சம் கூட நெய் எடுத்துக்கிட்டேங்க. அண்ட் then வந்து கொப்பரை தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து கொஞ்சம் வறுத்து போட்டேன். பாதம் அண்ட் then வந்து திராட்சை, இதெல்லாம் வந்து முந்திரி போடலாம். என்கிட்ட ஆக்சுவலாக சொல்ல போகணுன்னா பயங்கர மழை. ஒரு ப்ரொவிஷன் கடையில் சொல்லியிருந்தேன், அவங்க ஏதோ வரேன்னு சொல்லி வரவே இல்லை. எனக்கு அந்த செய்கிற டைமும் இந்த வறுத்து போடுற டைமும் நெருங்கிடுச்சு. ஸோ நான் என்ன செஞ்சேன்னா பாதம் போட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக முந்திரி சேர்க்கலாம், பாதாம்ன்றது அப்சல்யூட்லி ஆப்ஷனல் தாங்க. ஸோ கொப்பரை தேங்காய் கொஞ்சம் துருவிக்கிட்டேங்க. பாதாம், திராட்சை இது வந்து நல்லா வறுத்து இந்த கொதிக்கிற பாயசத்தோட நம்ம சேர்த்துடணுங்க. அப்போ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வேளை இன்னும் எக்ஸ்ட்ராவாக ரொம்ப ரிச்சாக வேணும் இந்த பாயசம் டேஸ்ட்னா நீங்கள் என்ன செய்யலான்னா தேங்காய் பாலுங்க. தேங்காய் பால் எடுத்து சேர்த்து இந்த வந்து அடப்பிரதமன் பண்ணிங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. பட் நான் என்ன செஞ்சேன்னா இதுவே ரொம்ப ரிச்சாக இருக்கும். சிறுபருப்பு அண்ட் இந்த பாலாடை, இந்த நம்ம இந்த வறுத்து போடுறது எல்லாமே ரொம்பவே ரிச்சாக இருக்கும். நான் அதனால் நான் வந்து அது எக்ஸ்ட்ரா வேலை நான் வளர்த்திக்கல. இல்லை ஒரு ஒரு சிலருக்கு எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். இந்த முதல் பால், ரெண்டாவது பால் சேர்த்துக்கலாம். மூணாவது பால் ரொம்ப தண்ணியாக இருக்கும், சேர்க்க வேணாம். அப்போ நீங்கள் பால் சேர்க்குறீங்கன்னா தண்ணியை குறைச்சிட்டு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கணும். அந்த வெல்லத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். அண்ட் then ஏலக்காய் வந்து நான் என்ன செஞ்சேன்னா அப்படியே முழுசாக பிச்சு போட்டிருந்தோன்னா வாய் வாய்க்கு வரும் சாப்பிடும் போது. அப்புறம் இந்த தேங்காவை கடித்து சாப்பிட முடியாது, பாதாமை நம்ம இந்த க்ரன்ச்சியாக சாப்பிட முடியாது, நடுவில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துரும்னு நான் என்ன செஞ்சேன்னா ஒரு நாலு பாதாம் ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சிட்டேங்க. பொடிச்சிட்டு நான் வந்து இந்த பாயாசத்தோட கடைசியாக தான் ஆட் பண்ணுவேன். அதை நான் இது தெரியும், இந்த வீடியோவில் உங்களுக்கே தெரியும். இப்போ இது நல்லா வந்து பொரிஞ்சிருச்சுங்க. இந்த திராட்சை, பாதாம், தேங்காய் துருவல் எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டேன். ஏன்னா சூடோட கொட்டினேன்னு வைங்களேன், பாயாசம் வேறு ஃபுல்லாக இருக்குது கடாயில், அப்படியே வந்து கொப்பளிச்சு வெளியிலலாம் தெளிக்கும். என்னால் திருப்பியும் எக்ஸ்ட்ராவாக ஸ்டவ்வெல்லாம் துடைக்கிறது ஒரு வேலையாகிடும்னு சொல்லிட்டுன்னு பாயாசத்தை ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டேன். இந்த வறுத்த பொருளெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சுட்டு தான் நான் இந்த பாயாசத்தோட பா ஓட சேர்த்தேங்க நான் ஆக்சுவலாக வந்து. ஸோ இப்போ வந்து நல்ல ஒரு அமைதியாக அந்த நெய் அந்த நான் வறுத்ததெல்லாம் வந்து அமைதியாக அந்த பாயாசமும் எடுத்துக்கிச்சு. ஸோ இப்போ நான் வந்து இந்த டைமில் தான் அந்த ஏலக்காவும் பாதாம் தூள் பண்ணி வச்சதும் இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன் பாருங்கள்.
அதை பாருங்கள், நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அந்த கடைசியாக நம்ம அந்த ஏலக்காய் தூள் அப்படி சேர்த்து கொஞ்சம் இறக்கணுன்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குங்க. கடவுளுக்கும் படைக்கிற விஷயம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நீட்டாக சுத்தமாக மனசார கொடுத்தோன்னா அது கண்டிப்பாக ஏர்வையாகுன்ற நம்பிக்கைங்க எனக்கு வந்து. ஸோ இதுதாங்க அடப்பிரதமன் என்னோட ஸ்டைலில் நான் பண்ணது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக பிடிக்கும். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை என் கூட சேர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப பெரிய நன்றிங்க. ஸோ நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான் என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அவ்வளோ பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஆஸ் அ ஒர்க்கிங் உமனாக நான் ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிறது வந்து ஏதாச்சும் என்னால் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் வரும்னு தான். ஸோ மறக்காமல் like and subscribe. Thank you.